அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமாக திகழ்வது பணம்தான். யார் ஒருவருக்கு அவர்களுடைய தேவைக்கேற்றாற்போல் பணவரவு ஏற்படுகிறதோ அவர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்பது மிகவும் குறைவாகவே இருக்கும். தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு பணவரவு ஏற்படவில்லை என்றால் அதனால் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் பண வசியத்தை ஏற்படுவதற்கும் இந்த ஒன்பது துவரம் பருப்பை வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்தின் கடைசி நாள் செவ்வாய்க்கிழமை. தமிழ் மாதங்களில் மார்கழி மாதம் ஒன்பதாவது மாதமாக திகழக்கூடிய இந்த மார்கழி மாதம் மிகவும் அற்புதமான மாதம். இறை வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான மாதம். செவ்வாய் பகவானுக்குரிய தானியம் துவரம் பருப்பு. செவ்வாய் பகவானுக்குரிய எண், அதாவது எண்களில் செவ்வாய் பகவானுக்குரிய எண்ணாக கருதப்படுறது ஒன்பது. அதனால தான் ஒன்பது துவரம் பருப்பை வைத்து இந்த பரிகாரத்தை நாம செய்ய இருக்கிறோம். இந்த பரிகாரத்துக்கு ஒன்பதே ஒன்பது துவரம் பருப்பு மட்டும் இருந்தால் போதும். அதுவும் முழு துவரையாக இருந்தால் மிகவும் சிறப்பு. இல்லாத பட்சத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துவரம் பருப்பை ஒன்பது எண்ணிக்கையில் கையில் எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் இதை எந்த நேரத்தில் செய்யணும்னா மதியம் ஒன்று டு ரெண்டு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரை நேரத்தில் செய்யணும். பூஜை அறையில் முருகப்பெருமான் முன்னாடி ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு ஒன்பது துவரையை உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சுட்டு ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லிட்டு அதன் பிறகு அந்த துவரையை கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டில் துவரம்பருப்பு சமையலுக்கு வச்சுருப்பீங்க இல்லையா, அதோடு சேர்ந்து கலந்து வச்சிருங்க. மனதார் மனமுருகி முருகனை நினைத்து கடன் தீரணும், சொந்த வீடு யோகம் ஏற்படணும், பணவசியம் உண்டாகணும், நினைத்த காரியங்கள் எல்லாமே தடையில்லாமல் நடக்கணும்னு வேண்டி ஓம் சரவண பவ எனும் ஆறெழுத்து மந்திரத்தை சொல்லி செவ்வாய் பகவானுக்குரிய தானியத்தை பூஜையில வச்சு கும்பிட்டு அதை நீங்கள் உங்கள் வீட்டு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய துவரையோடு கலக்கும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை செய்யும் போது முருகப்பெருமானுக்கு பிரசாதமாக தேன் அல்லது தினை மாவு அல்லது செவ்வாழை அல்லது வாழைப்பழங்கள் அல்லது பொறி பொறி கடலை பானகம் இதை மாதிரி உங்களால் முடிந்த பிரசாதங்களை வைங்க. அந்த பிரசாதங்களை குழந்தைகளுக்கு கொடுங்க. அதாவது ஆதரவற்ற குழந்தைகளுக்கோ அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.